வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday, happy கத்திரி. இன்னைக்கு கத்திரி ஸ்டார்ட் ஆகுது. அக்னியா கத்திரியா ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? வெயில் ஸ்டார்ட் ஆகுது, பயங்கரமான வெயில். நேற்று எங்கன்னா சிறுவாபுரி கோயில் போயிட்டு வந்தோம். வெயில்னா வெயில், எனக்கு தாங்க முடியாத அளவுக்கு வெயில், என்ன தாங்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிச்சதே கிடையாது. என்னடாப்பான்னு ஒன்றும் சொல்ல முடியல, அவ்வளோ வெயில். அப்புறம் நைட்டு வந்து நியூஸ் பார்த்தேன், சென்னையில் அதிகபட்சம் நூற்றி ரெண்டு டிகிரி மூணு நிமிடம் பக்கத்தில் நூற்றி பதினோரு டிகிரி ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர். நேற்று மதன் கௌரி ஒரு யூடியூப்பில் சொல்லியிருக்காரு பாருங்கள், மதன் கௌரின்ட்டு. நேற்று வந்து நாற்பத்தி நாலு செல்சியஸ், துபாயை விட அதிகமாக நேற்று வெயில் அடிச்சிருக்கு ஈரோட்டில், கோயம்புத்தூரில், சேலத்தில் அதிகமான வெயில். இன்னைக்கு காலையில் பார்த்தேன், நேற்று ஒரு குழந்தை வெயில் தாங்க முடியாத செத்து போச்சு, சின்ன குழந்தை. ஸோ சின்ன குழந்தைங்க வந்து வெளியே கூட்டின்னு போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, டீஹைட்ரேஷன். அந்த வெயிலை வந்து பயங்கரமாக அடித்து தண்ணி சரியாக கொடுக்காம குழந்தை செத்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி காலையில் யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான். தயவு செஞ்சு வயசானவங்க, என்ன மாதிரி குண்டாக இருக்கிறவங்க, தொப்பையாக இருக்கிறவங்கலாம் வெளில நடந்து போகாதீங்க, மயக்கச்சி வந்துடுவீங்க, ஒன்று பிபி ஜாஸ்தியாகும், ஹார்ட் அட்டாக்கே போயிடுவாங்க, அந்த அளவுக்கு வெயில். சரி, ஓகே. இப்போ நான் எங்கே போயிட்டு வந்தேன்னா, என் பையனுக்கு மண்டே பர்த்டே. இன்றைக்கி என்ன கிழமை? சனி, ஞாயிறு, திங்கக்கிழமை பையனுக்கு பர்த்டே. அந்த பர்த்டே முன்னிட்டு பையன் எனக்கு பையன் எனக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கான். எப்பவுமே நான் ஒன்று வாங்கி கொடுப்பேன், நான் ஒன்று வாங்கி கொடுப்பேன். இந்த வாட்டி வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. பட் அவனே சொன்னான், டேடி உங்களுக்கு என்ன வேணும் டேடின்னு கேட்டான். உன் இஷ்டம்டா எதனா வாங்கி கொடுறான்னு. சரி, கீழே வந்து டிவி சின்னதாக இருக்கே, தூரத்தில் உட்காந்து தெரிய மாட்டேங்குது. ஐ மீன் மேட்சஸ் பார்ப்பேன், ஐபிஎல் மேட்ச் எல்லாம் பார்க்குறப்போ ஸ்கோர் தெரிய மாட்டேங்குது. எந்திரிச்சது வந்து கிட்ட போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வயசாகிடுச்சு இல்லையா? சரி வாடா டீ வாங்கி தர சொல்லிட்டு ஜஸ்ட்டு இங்கே வேளச்சேரி விஜயநகர் கார்னரில் எம்ஐ ஷோரூம் ஒன்று இருக்குது, அங்கே போய் பார்த்தோம்.
ஆல்ரெடி ஆன்லைன் டிவிலாம் பார்த்துட்டோம். சரி அங்கே இருந்தால் பார்க்கலாம் சொல்லிட்டு நானும் பையனும் சும்மா எதாச்சியாக போனோம். பார்த்தா நாங்கள் கேட்ட டிவி இருந்துச்சு. பேசி கீசி விலை கேட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாயிரரூவாக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் சேர்த்து. ஸோ இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் நம்ம ஐநூறுரூவா கொடுக்கணும். டிவி சூப்பராக இருந்துச்சு. மண்டே இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. மண்டே என் பையனுக்கு பர்த்டே அன்னைக்கு வீட்டில் பெரிய டிவி மாட்டணும். ரொம்ப நாள் ஆசை எனக்கு. மாய் ரொம்ப நாள் ஆசை தான் எனக்கு, ரொம்ப நாள் ஆசை. எத்தனை ஆசை சொல்லு நம்மளுக்கு இது? எத்தனை ஆசை சொல்லு? ரொம்ப வருஷம், கிட்டத்தட்ட ஒரு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம். இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு ஆசை பெரிய டிவி வாங்கணும், பெரிய டிவி வாங்கணும், ரொம்ப நாள் ஆசை. பதினஞ்சு வருஷம் ஆசை இன்னைக்கு நிறைவேறிச்சு. புது டிவி வாங்கியாச்சு. ஏன்னா ரொம்ப ஆசைங்க அது பார்க்கறதுனா. இந்த மாதிரி ஆசை நிறைவேற்றுன்னு பார்த்துட்டு சந்தோஷமாக செத்துட்டு போயினே இருக்கலாம், அவ்வளோதான். சரி, பையன் வாங்கி கொடுத்தான், அவனுக்கு பெரிய thanks. பையனுக்கு ஒரு பெரிய thanks. ஆ நான் சொல்லிடுறேன். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பையன் கேட்கறத அப்பா வாங்கி தர முடியும். வயசான அப்புறம் அப்பா கேட்கறத பையன் வாங்கி தரான். அதான் இப்போ நடக்குது இங்கே. ஓகேவா? சரி, அந்த டிவி உள்ளே இருக்கே, அந்த டிவி வாங்கினதெல்லாம் அடுத்து வரும் இந்த வீடியோலேயே. அப்படியே நீ என்ன சமையல்னு நீ பார்த்துடலாம். டிவி கையோட தூக்கின்னு வந்தாச்சு. ஆவலியா இன்னும்? இதோ கையோட எடுத்து வச்சாச்சு டிவியை. இதோ இருக்கு பாருங்க. ஓரத்து, ஆமாம் ஆமாம், ஓரத்தில் வைக்க சொன்னாங்க. இதை ஃபிட் பண்ண அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்திருக்கிறது வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற எம்ஐ ஷோரூம். அங்கே நானும் என் பையன் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம். என் பையன் பர்த்டேக்கு எனக்கு அவன் கிஃப்டாக தரான் டிவியை. பாருங்கள், அவன் கிஃப்ட் டிவி எனக்கு வாங்கி தரேன் சொன்னான். சரின்ட்டேன் நான். அப்படியே எம்ஐ ஷோரூம் போனோம். உள்ளே சூப்பராக இருந்துச்சு, ஏசி கூலிங்காக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனோன்னே நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் பார்த்து வச்சுருந்தோம் அந்த டிவி இருக்கான்ட்டு. கூகுள் டிவி கரெக்டாக அது பாருங்க, இதுதான். அதுதான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிவி தான், இதான் நான் வாங்கலான்ட்டு இருக்கோம். என்ன ரேட்டு என்ன ப்ரைஸ் பார்த்துட்டு என் பையன் பேசிகிட்டு இருக்கான். வாங்கி தரேன் சொல்லியிருக்கிறான். மண்டே அவனுக்கு பர்த்டே, அதை முன்னிட்டு எனக்கு கிஃப்டாக அவன் எனக்கு டிவி தான். நான் தான் வாங்கி தரணும், ஆனால் அவன் எனக்கு இன்றைக்கி வாங்கி தரான். இதோ பாருங்கள், ரெடியாக இருக்குது டிவி. இந்த டிவி தான். நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குது T V. Fifty inches rate thirty three thousand கிட்ட வந்திருக்கு அமௌண்ட்டு. சரி பார்க்கலாம், வீட்டில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது மண்டே தான் வருவாங்க நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு. Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இது வந்து எம்ஐ ஷோரூம். எதுக்கு வந்திருக்கேன்னா, என் பையனுக்கு மண்டே பர்த்டே. அதனால் என் பையன் எனக்கு ஒரு டிவி வாங்கி கொடுக்குறான். வீட்டில் ஒரு டிவி இருக்குது, சரியில்லை, பிளிங்காய் பிளிங்காய் வருது சொல்லிட்டு டிவி வேணுமா கிஃப்டாக தரேன் டாடின்னா, அவன் பர்த்டேக்கு அவன் எனக்கு தரான், நான் அவனுக்கு தரான். சரி வாங்கடான்னு இங்கே வந்து பார்த்தேன். நல்லா இருக்குது டிவி பார்க்குறதுக்கு. ஃபிஃப்டி இன்ச்சஸ் டிவி எனக்கு வாங்கி கொடுக்க போகிறான். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கான். ஒரு காலம் வரைக்கும் என் பையனுக்கு நான் வாங்கி கொடுப்பேன். இப்போ நம்மளுக்கு வயசாகிடுச்சு, அவன் நம்மளுக்கு வாங்கி கொடுக்குறான். அதுதான் ஓகேவா? இந்த டிவி தான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இந்த டிவி தான்.
இதான் வாங்கியிருக்கோம். என்ன டிவின்னா இதான் நாங்கள் வாங்கியிருக்கோம். Smart T V Google Google T V. So clarity ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான்
ஆ இல்லை, ஒன் இயர் வாரண்டி.
நல்லா இருக்குங்களா? என்ன எனக்கு வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை, நம்மளால் வாங்க முடியல, என் பையனுக்கு வாங்கி கொடுக்குறான்.
வாரண்டி எதுக்குன்னா, இன்கேஸ் ஒன் இயருக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் ரிப்ளேஸ் பண்ண போகிறீங்கன்னா டெக்னீஷியன் வச்சு பண்ணி இதே நீங்கள்
ரேட்டெல்லாம் சொல்கிறேன் நான். இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து வீட்டில் அவங்களும் வந்து போட்டு கொடுத்துருவாங்களாம்.
த்ரீ இயர்ஸ் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால அந்த பிரச்சனை. நான் எயிட் கேக்கு வாங்கினேன். அது நல்லா இருக்கு. ஆக்சுவலாக சவுண்டு இதில் ஓகே தான். பட் ஆனால் நல்லா எஃபெக்டிவாக ஃபுல்லாக லைட்லாம் ஆஃப் பண்ணி டிவி பார்க்கணும் அந்த மாதிரினா அந்த சவுண்ட் பார்
ஐபிஎல்லாம் இதில் பார்க்கணும் ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ இன்றைக்கே டெலிவரி கொடுத்துருங்க. ஆன்லைன்லேயும் பார்த்தேன் அதே ரேட்டு. ஸோ இங்கே எக்ஸூம் ஷோரூம்லேயும் பார்த்தோம் அதே ரேட்டு. ஒன் இயர் வந்து ஒன் இயர் கேரண்டியா, One year warranty.
one year warranty.
அப்புறம் எக்ஸ்ட்ரா வாரண்டினா காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பார்க்க வந்தோம். இப்போ இந்த டிவி வாங்குறது என் ஒய்ஃபுக்கும் தெரியாது, மருமகளுக்கும் தெரியாது. வந்தோம், பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, வாங்கி கொடுக்குறேன்ட்டான். இப்போ டூவில் எடுத்துன்னு போயிடுவோம். இன்றைக்கி இன்ஸ்டலேஷன் டவுட் இல்லை பிரதர்? இன்றைக்கி வருவாங்களா இன்ஸ்டலேஷன்?
ஆஹா, மண்டே.
நாளைக்கு சண்டே லீவு, மேக்ஸிமம் மண்டே தான் இன்ஸ்டலேஷன் வரும்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம். நம்மளுக்கு ஐபிஎல் இதில் பார்க்கணும்னு ஆசை. சின்ன டிவியில் பார்த்துட்டு வயசாகுது, கண்ணு தெரியாது. இது கொஞ்சம் பெருசாக நல்லா கிளியராக தெரியும், அதுக்கு தான். சரி, ஓகே. ஆக்சுவலி இதோட ரேட்டு வந்து எவ்வளோ? Correct rate thirty five thousand.
Thirty five thousand thirty five thousand two thousand இப்போது டெம்பரரி டிஸ்கவுண்ட் நைன்த் வரைக்கும் போயிட்டுருக்கு, மே நைன்த் வரைக்கும்.
Discount டெஸ்க்கு போக ஓகே,
ஆக்சுவலாக இப்போது தேர்ட்டி ஃபைவ்லேருந்து three thousand discount, two thousand discount போக தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வரும்.
right, okay, thank you.
சரி, ஜிப்ஸ் இல்லைங்க.
போகலாமா? இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது அந்த டிவி வாங்கின இடம், டிவி வாங்கின கடையெல்லாம் பேசுறது நல்லா இருந்துச்சுங்களா? ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டிவி. இன்றைக்கி சமையல் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே காரக்குழம்பு, ஒரு நல்ல ஒரு முள்ளங்கியுடைய வாசனை வீடு ஃபுல்லாக வருது.
வீடு ஃபுல்லா வருது.
அது என்ன வாசனை சொல்லுங்கள்? காய்கறி வாசனை. முள்ளங்கி சாம்பார் இல்லை சார், முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி காரக்குழம்பு ரெண்டுத்துல எது நல்லா இருக்கும்னு கேட்டேன்.
சாம்பார் இல்லைங்க,
எனக்கு முள்ளங்கி காரக்குழம்பு பிடிக்கும், முள்ளங்கி சாம்பாரை விட. ஓகே, இது என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
கீரை கூட்டு.
கீரை கூட்டா. இந்த வெயிலில் பாவம் லேடிஸ் எல்லாம் எப்படி தான் இந்த சமையல் நிற்கிறாங்க தெரில. இல்லை,
தின்னுட்டு இருக்கிறது.
இந்த ஐம்பத்தெட்டு வயசுல ஆம்பளைங்க ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. ஆனால் அந்த பொம்பளைங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, கிறிஸ்மஸ் கிடையாது, ரம்ஜான் கிடையாது. ஸோ சமையல் ரூம்ல நின்று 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 அவங்க லைஃபே முடிச்சுப்பாங்க. விசு சார் சொல்லுவார், அந்த டைலாக் ஞாபகம் வருது இப்போ.
என்ன சொல்றீங்க?
உண்மை தானே? திடீர்னு வாயில வந்துச்சு எனக்கு. யோசிச்சு யோசிச்சு பேசுறதுல பேசுறது தானாக வந்துடுது. நான் சொன்னது கரெக்டு தானேங்க? இந்த இப்போ நான் சொன்ன லைன் தாய்மார்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பார்க்குற சிஸ்டர்ஸ் லைக் பண்ணுங்க. ஓகே, சரி, ஓகே. சமையல் அனுப்புகிறேன், காமிக்கிறேன் என்னன்ட்டு வெயிட் பண்ணுங்க. இதோ முள்ளங்கி குழம்பு எடுத்தாச்சு. ஒரு பக்கம் கூட்டாயின்னு இருக்கு. ரைட், இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, டீ வந்திருக்குல்ல. ஓகே, பேரனை குளிப்பாட்டின்னு இருக்காங்க. இன்னும் சமையல் முடிக்கலை, முடிச்சதுக்கு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்காங்க ஃப்ரை பண்ணிட்டு. ஓகேவா, என்ன பார்த்துடலாம், செஞ்ச வரைக்கும் காமிச்சிடுறேன். அங்கே சாப்பாடு வடித்து வச்சுருக்காங்க. இப்போ மூணு ஐட்டம் செஞ்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு மட்டும் வறுக்கணும், அவ்வளோதான். அவர் வத்தல் வறுத்து வச்சுருக்காங்க. பேரனை குளிப்பாட்டின்னு இருக்காங்க. பூண்டு ரசம், முள்ளங்கி காரக்குழம்பு, என்ன கீரை இது? அரைக்கீரை பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்காங்க. பொரிச்சு இது வந்து இது என்னது, கேரட் பொரியல் பண்ண போகிறாங்க. கேரட் பொரியல் ஏன்? சரி சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். வாங்க சாப்பிட்லாம். கூடிய சீக்கிரம் என் பேரன்னு சொல்லுவோம் வாங்க சாப்பிட்லான்ட்டு. குளிச்சிட்டானா?
On process.
On process. தலை தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க அவனுக்கு. வாங்க சாப்பிட்லாம் சொல்லிடு.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you, bye.
Bye.
நல்லா பண்ணிட்டு இருக்கான்.